முனைவர் திரு ஞானசம்பந்தன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
இப்படி சொன்ன உடனே கைதட்டுவாங்க எங்கள் ஊரில் எல்லாம். நீங்கள் ரொம்ப அமைதியாக இருந்து எங்களை பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, முன்னெல்லாம் நிறைய கூட்டங்களுக்கு போவோம், கைதட்டுவோம், சிரிப்பாக எல்லாம் பண்ணுவோம். இப்போ டிவியாக பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே உட்காந்து கைதட்ட முடியாது, விசில் அடிக்க முடியாது, என்ன பண்ண முடியாது. அப்படியே என்ன ஆகிட்டோம்னா ஃப்ரீஸ் ஆகி உட்காந்துருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தான் முதல் வணக்கம். உங்களுக்கு சொன்ன உடனே ரெண்டு மூணு கைதட்டு சத்தம் கேட்டது, மிக்க நன்றி. இந்த அருமையான படத்தில் புது புதுமுகங்கள் நிறையா நடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. நானும் புதுமுகம்தான். நான் ஏறத்தாழ விருமாண்டியில் வந்து கமல் சார் அவர்கள் திரைக்கதை எழுதுகிறப்ப நான் அதில் அந்த கதை சொல்கிறதுக்கு மதுரை மதுரை ப மொழிக்காக நான் வந்தேன். திடீர்னு நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டார். நான் நடுங்கி போனேன். ஏன்னா அது மாடு பிடிக்கிற படம். நான் பாட்டுக்கு சரின்னு சொல்லி நீ ரெண்டு மாட்டை பிடினா நம்ம கதி என்ன, நம்ம சிலபஸ்லேயே கிடையாது அதெல்லாம். நான் பயப்படுறதை பார்த்துட்டு அவர் சொன்னார், கவலைப்படாதீங்க, நான் மாட்டை பிடிக்கிறேன், நீங்கள் எப்போ உங்களை மைக்க பிடிங்கன்னாரு. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒத்துக்கிட்டேன். இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஐம்பது வரைக்கும் வரைக்கும் இருந்தது சார், பாக்கியராஜ் சார் ஐம்பது படம் வரைக்கும் வந்துட்டேன். அவருக்கு சிரிப்பு வருது. ஏன்னா நானும் அவரும் இப்போ தான் ஒரு வெப்சீரிஸில் பேர் நடிச்சுட்டு வந்தான். இதில் எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னா, எனக்கு பிடிச்ச கதை, எனக்கு பிடிச்ச அந்த பாத்திரம், அது மட்டுமே எனக்கு ஒத்து வரும்னு நான் சொல்லிடுவேன். அதுபோல் இதில் என்ன அவங்க கூப்பிட்டு அந்த சொன்ன விஷயங்களும் இயக்குனர் அவர்கள், தயாரிப்பாளர், கூட நடித்தவங்க எல்லாருமே என்னை வந்து அவ்வளவு அருமையாக பார்த்துக்கிட்டாங்க. சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது. உண்மையிலேயே இதில் சொல்லப்பட்டிருக்க மாதிரியான இந்த செய்தியெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தேன். அதுலேயும் நம்முடைய கௌரவ நாராயணன் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கப்ப தான் உள்ளே வந்தேன். நான் மதுரைக்காரர் தான், எங்கள் தம்பி. அவர் சொன்ன அந்த விஷயங்களெல்லாம் கேட்டு நானும் ரொம்ப வியப்படைஞ்சேன். ஏன்னா நான் வந்து திரைப்படம் மட்டுமல்ல, என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது. நான் ஆனால் நான் முதல்ல சினிமா ரசிகன். அதனால் நான் எந்த ஒரு இதையுமே காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறக்கூடிய ஆள். அந்த அப்படி இருக்கிறப்ப சில கடுமையான விமர்சனங்கள் வர்றப்ப நான் ரொம்ப வருத்தப்படுவேன். இது என்ன பண்ணுறது, என்ன செய்கிறது அப்படின்னு நினைப்பேன். இருந்தாலும் நல்ல ஒரு படம், நல்ல ஒரு திரைக்கதை, நல்ல ஒரு விஷயத்தை எல்லாரும் கொண்டு வந்து கொடுக்கணும். அதை எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முக்கியமாக சொல்கிறதா இருந்தால் மக்கள் தான் தீர்மானிக்கிறாங்க. தேர்தல் மாதிரி தான் திரைப்படங்களும் இருக்குது. அதனால் இந்த படம் இதில் சொல்லப்பட்டிருக்க இந்த முன்கதை சுருக்கம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை படிக்கிற போதே எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வந்துடுது. யார் அந்த கைலன், என்ன நடக்குது அப்படின்னு. இது பழைய ஸ்டைலுங்க. இந்த பாட்டு புஸ்தகம் போடுவாங்க திரைப்படம் பற்றி போடுறப்ப.
தீபாவின் கதி என்ன, அவன் அகப்பட்டானா, விடை வெள்ளித்திரையில் காண்க, இது இப்படி போட்டு படம் பேர் டைரக்ஷன் எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த கதை சுருக்கத்தை கையில் வச்சுக்கிட்டே பல பேர் படத்துக்கு போவாங்க. அந்த காலத்தில் அதுதான் முக்கியமான ஒன்று. அது மாதிரி இந்த படத்துக்கு மிக அருமையாக இவர்கள் அந்த செய்திருக்கிற பணி, படத்தை நடிச்சிட்டு இருக்கப்பவே இதில் ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சி எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்குது. நிச்சயமாக இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க சொன்னாங்க பாருங்கள், அது மாதிரி இந்த சின்ன படங்கள் அழகான வெற்றி கொடுத்துட்டே இருக்குது அப்படியே. அந்த இந்த வெற்றியும் சாதாரணமான வெற்றிகள் இல்லை. அதுலேயும் டூரிஸ்ட் ஃபேமிலி, அதை நான் விமர்சனம் பண்ணியிருந்ததை பார்த்து சசிகுமார் சார் வந்து எனக்கு ஒரு பேட்டியே கொடுத்தார் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து. அது எதுக்காக அப்படின்னா, நல்ல விஷயத்தை நம்ம பாராட்டணும், அதே சமயத்தில் யாரையும் பாதிச்சிடவும் கூடாது. அது மோசமானது, அது மோசம், ரொம்ப மோசமானது அப் இதை சொல்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. அது ஒரு நிமிஷம் அது நின்று பார்த்தா தான் அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், பேசுகிறது ரொம்ப ஈஸின்னு நினைப்பாங்க. எந்திரின்னா நெஞ்சு வலி வந்துடும் சில பேருக்கு, இல்லைன்னா வெறும் ஃபோன் எடுத்து வச்சு அப்படியே அப்படின்னு கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. அந்த அந்த கஷ்டம் அது அதுக்கு தான். இப்போ இந்த இந்த போடியமே எதுக்குன்னா நடுக்க வெளியே தெரியாமல் இருக்கத்தான் பிடிச்சிக்கிட்டு நிற்கிறோம் அப்படியே. அதெல்லாம் நமக்கு தெரியும். அதுபோல் திரைப்படத்துலேயும் அவங்க நடிக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் எத்தனை எத்தனை கஷ்டங்களை பட்டிருப்பாங்க, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எல்லாத்தையும் தாண்டி ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதும் அந்த படம் வெற்றி அடைகிறதும், அந்த யாரும் கெட்ட படம் எடுக்கிறது இல்லைங்க. இந்த படம் ஓடவே கூட அப்படி யாரும் எடுக்க மாட்டாங்க. ஓடணும்னு தான் எடுக்கிறாங்க. அது ஓ அது என்னமோ சில நேரங்களில் சூழல் அப்படிலாம் இருக்கலாம். இருந்தாலும் நாம் வெற்றியை நோக்கி நகர்வோம். வெற்றிக்கான முயற்சி எல்லாமே செஞ்சிட்டோம். இந்த சில பேர் சொல்கிறாங்கள, நல்லா தான் எழுதியிருக்கேன், ஒன்றும் கவலை இல்லை அப்படிம்பாங்க. அந்த அதே மாதிரி நல்லா உழைச்சிருக்கோம், அதுக்கான வெற்றி நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அந்த விடையை நீங்கள் தான் தரப்போகிறீர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். மலையாளத்தில் அறிமுகமாகி தமிழ் திரைப்பட இயக்குனர் கைலன் திரைப்பட முன்னோட்டத்தின் எங்கள் சிறப்பு விருந்தினர் திரு கௌரவ் நாராயணன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் என் குடும்பத்தாருக்கும், கீழே வீற்றிருக்கும் குடும்பத்தை பாதுகாப்பவர்களுக்கும் கோடான கோடி நன்றியோடு வணக்கம். இந்த படத்தோட ட்ரெய்லரில் கடைசி ஒரு ஒரு சேயிங்ஸ் வரும், போராடணும், போராடினா தான் எல்லாமே கிடைக்கும்னு. இங்கே சினிமாவில் ஒரு கதையை க்ரியேட் பண்ணுறதுக்கு போராடணும், அந்த போராட்டத்தோட அந்த கதைக்கு ஒரு ஹீரோ பிடிக்கிறதுக்கு போராடணும், அதோட அதை வெளியே கொண்டுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் பிடிக்கிறதுக்கு போராடணும், இதெல்லாம் போராடி ஒரு ரிலீஸ் டேட்டுக்கு ஒரு போராடணும், அதுவும் போராடி கடைசியில் தேட்டருக்கு வரும்போது எல்லா பேருமே மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இருக்கிற எங்கள் குடும்பத்துக்காரங்க மார்க் போடும்போது அதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப மதிக்கிறோம், அதை வந்து ரொம்ப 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 வரவேற்கிறோம். ஆனால் இன்றைக்கி தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ்லேருந்து, தேட்டரில் இருக்கிற ஆப்ரேட்டர்லேருந்து, தேட்டரில் பாப்கார்ன் விற்கிற ஆள் வரையும் எல்லா பேருமே ஒரு ஃபோன் வச்சுக்கிறாங்க. அந்த ஃபோனில் மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. சத்தியமாக எல்லாருமே மார்க் போட்டாங்கன்னா யாருக்கு தான் படம் எடுக்கிறதுன்னு தெரியாமல் தான் படம் எடுத்துகிட்டு இருக்கோம் ஒரு போராட்டத்தோட. ஸோ இதுக்கு வந்து இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்க தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு கோர்ட்டுக்கு போனாங்க. அது வந்து கோர்ட்டில் வந்து அது சாதகமாக அந்த தீர்ப்பு வரலன்னு நினைக்கிறேன். பட் இதோட நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க சார். போராட்டம் என்பது இப்போ இந்த படத்தில் வந்த மாதிரி தான், நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அந்த போராட்டத்துக்கு என்றைக்காவது ஒரு நாள் ஒரு நியாயம் கிடைக்கும். போராடுங்க சார் திரும்ப. So coming to the Kayilan point, இப்போது டைரக்டர் அஜித் இத்தனை போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு கைதட்டலாம் அவருக்கு. ஏன்னா ஒரு முதல் படம், அதை முதல் காதல் முதல் முத்தம் மறக்க முடியாது. அதே மாதிரி ஒரு முதல் படம் முதல் மேடை, அவர் எந்த மனநிலையில் உட்காந்துருப்பார், என் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது எப் எந்த மனநிலையில் இருந்தாருன்றது எனக்கு தெரியும். எக்ஸாம் எழுதிட்டு, டுவெல்த் எக்ஸாம் எழுதிட்டு பாஸாக ஃபெயிலாக, கன்ஃபார்மாக பாஸ் தான், அது டிஸ்டிங்ஷனில் வந்துருமா? ப்ரொடியூசர் சொல்லிட்டார் ஈஸியாக, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டாரு. ஆனால் ஒரு இயக்குனரால் அப்படி உட்கார முடியாது சார் கன்ஃபார்மாக. அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் then இன்னொன்று, இன்றைக்கி பெரிய படம் சின்ன படம் அப்படின்றது வந்து மக்கள் முடிவு பண்ணுறாங்க. கீழே உட்காந்துருக்கிற நமது மதிப்புக்குரிய பத்திரிகையாளர்கள் முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு தேட்டருக்காரனா நான் க்ளீனாக ரொம்ப ஹாப்பியாகவே சொல்லுவேன், content wins, only content wins. எவ்வளோ பெரிய படம் வந்தாலும் ஒரு சின்ன படம் வந்துச்சுன்னா அது இன்றைக்கி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுது அப்படின்னா only due to content. So ஒரு ஒரு படம் பண்ணுறதுக்கு அந்த கண்டென்ட்டு, அந்த கண்டென்ட்டுக்கு உண்டான ரிசர்ச்சு, அந்த ரிசர்ச்சுக்கு உண்டான ஒரு நியாயமான ஒரு உழைப்பு இருந்தாலே இன்றைக்கி மக்கள் பக்காவாக ஆதரிக்கிறாங்க. கடைசியாக வந்த மார்கன் படம் முனக்கண்டு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். டிஎன்ஏ, மார்கன் எல்லா படமுமே ஒரு த்ரில்லரில் ஒரு நியாயமான ஒரு கதையை நீ சொல்லு, என்னைய டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எங்கேஜிங்காக வை. ஏன்னா இன்றைக்கி ஆடியன்ஸ் படம் பண்ணுற இயக்குநர்களை விட ஃபர்டல் மைண்டடு. நீ ஃபஸ்ட்டு சீன் ஆரம்பிக்கும் போதே பதிமூணாவது ஃபஸ்ட்டு ரீல் ஆரம்பிக்கும் போதே பதிமூணாவது ரீல் தாண்டா வரப்போகுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. ஸோ இன்றைக்கி படம் பார்க்குற ஆடியன்ஸை டேக் it for கிராண்டடாக எந்த டைரக்டர் நினைக்கிறாரோ அவர் வீட்டுக்கு போயிடலாம். எந்த டைரக்டர் ஆடியன்ஸோட ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க அறிவாளி, அவங்களுக்கு மேலே நம்ம அறிவாளியாக இருக்கணும்னு நினச்சி ரிசர்ச் பண்ணுறாங்களோ அந்த படங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின் ஆகும், வின் ஆகியே தீரும். இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதும் எட்ஜ் ஆஃப் the seat த்ரில்லராக இருக்குது.
ஸோ இந்த த்ரில்லர் மீனிங்ஃபுல் த்ரில்லராக இருக்கும் பட்சத்தில் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த படம் கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகும். அஜித்தோட நல்ல மனசுக்கு ஆகணும். இன்னொரு விஷயம், அஜித் எனக்கு ஃபேமிலி மாதிரி. ஏன்னா எங்கள் அக்காவோட படிக்கிறவர் அவர், படித்தவர். ஸோ என்னோடய ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் மாதிரி தான். அவர் படம் ஜெயிச்சிச்சுன்னா நான் ஜெயித்த மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, பிரச்சனையே இல்லை, அவர் ஜாலியாக இருக்கிறாரு, அவர் என்ன எந்த பிரச்சனையும் எழுதலை. பட் இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே ஒரே ஒரு விஷயம் இருக்கும், படம் ரிலீஸ் ஆகும்போது டிசிஆர்னு ஒன்று வரும், அதான் சார் உங்களோட எக்ஸாம் பேப்பர், அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகணும்னு மனதார நான் வாழ்த்துறேன் sir. And then music director ரெண்டு பேர், பேக்ரவுண்ட் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, சாங்ஸ் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. இன்னும் சாங் கேட்கல. So I wish you good success brother. ஹரியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி காலங்களில் அல்ல வசந்தம் சாங்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சார்ட் பஸ்டர்ஸ்லேயே ரொம்ப நல்லா வந்த கதைகள். இப்போ தெலுங்கில் அவர் பெரிய பெரிய படங்கள் வந்ததுனால அவரோட கால் ஷீட்லாம் தெலுங்கில் கொடுத்துருக்காரு. அப்போ தான் நான் சொன்னேன், இங்கேயும் கொஞ்சம் கால் ஷீட்ஸ்லாம் கொடுங்கம்மா, கால் ஷீட் கை ஷீட்லாம் கொடுங்கம்மான்னு இருக்கேன். ஸோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். Camera work and editor Ashwin, already editor Ashwin கூட நானும் ரெண்டு படம் நான் நடித்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. இந்த படமும் ட்ரெய்லர் ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ அவருக்கும் என் வாழ்த்துக்கள். Prajan, so I am expecting a lot from you brother. நான் நீ வரும்போது நான் இன்னும் ஒரு ரீச் ஆவீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். But there is always a says right time and right time comes, when right people comes, definitely your success will come at the right time. So I'm just wishing you a great success. Last but not the least, அவங்க ஸ்வேதா நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாக மனசுக்கு பிடிச்சது மாறா ரொம்ப பிடிக்கும் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு மாதிரி பொயட்டிக்கான ஒரு படம். அதிலிருந்து அவங்களோட கரியரும் தமிழில் பெருசாக வரும்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். So I wish her great success for this film also. So என்டையராக எல்லா பேரையும் நான் சொல்லிட்டே நினைக்கிறேன். தயவு செய்து திரும்பவும் இந்த மாதிரி படங்கள், சின்ன படங்கள் பெரிய படங்கள்ன்றது கிடையாது. படத்தோட தரமும் படத்தோட நியாயமான அந்த சக்ஸஸும் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. இன்றைக்கி இங்கே இருக்கிற என் பத்திரிகை மீடியா பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயந்தான் நான் கால் தொட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஜுராசிக் வேர்ல்டு ஓடுற ஐநாக்ஸில் ஃபிஃப்த்து ஸ்க்ரீனில் தான் எங்களோட கைலன் படமும் ரிலீஸ் ஆகும். ஸோ பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி போட்டு எடுக்கிற ஒரு படத்துக்கும் ரெண்டு கோடி போட்டு எடுக்கிற படத்துக்கும் lot of differences are there. அது நான் சொல்ல வேண்டியதில்லை, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் இன்றைக்கி பாதி பேர் வந்து கம்பேரிசனில் தான் படம் பார்க்குறாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேது, அஞ்சு யூடியூபர்ஸ் வந்து கதை ஒரு ஒரு கிரிட்டிக் பண்ணுறாங்க.
அஞ்சு பேரில் அஞ்சு பேருமே அவங்கவுங்க இதில் ஒருத்தர் மியூசிக் நல்லா இருக்குன்றாரு, ஒருத்தர் மியூசிக் நல்லா இல்லைன்றாரு, ஒருத்தர் இந்த ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்றாரு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு, இன்னொருத்தர் ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு. இப்போ உங்கள் அஞ்சு பேர்த்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாமல் ஒரு ஒரு விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அப்போ ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்க ஆடியன்ஸ் அவங்க ஒரு ப்ரீ நோஷனோட தேட்டருக்குள்ளே வரக்கூடாது. தயவு செய்து அதை மட்டும் மனசில் வைங்க. இங்கே ஒவ்வொரு படமும் செத்து சுண்ணாம்பாய் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க ஒரு ஒரு ப்ரொடியூசரும் இயக்குனரும். கிட்டத்தட்ட ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், மூணு வருஷமாக மூணு படம் சைன் பண்ணிவிட்டு மூணு படம் சைன் பண்ணி அட்வான்ஸ் வாங்கிட்டு சக்ஸஸ் ஆன இயக்குனர்களும் சரி, ஃப்ளாப் கொடுத்த இயக்குனர்களும் சரி, படம் பண்ண முடியாமல் தான் இருந்துகிட்டு இருக்காங்க இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா ஒரு படத்தோட தலையெழுத்தை ஓடிடி நிறுவனம் என்றைக்கு முடிவு பண்ண ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கே இங்கே ப்ரொடியூசர்ஸ், இயக்குனர்கள் எல்லா பேரோட மாரல் அந்த ஸ்ட்ரென்த்துன்றது உடையுது. ஸோ இன்றைக்கும் நான் விஷ் நான் நான் ப்ரே பண்ணுற கடவுள் இந்த சினிமாவுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய சக்தியை கொண்டு வந்து தயவு செய்து ஒரு சினிமாவோட படம், ஒரு சினிமாவோட சக்ஸஸ், ஒரு சினிமா படம்ன்றது இயக்குனர்கள் கையிலையும் தயாரிப்பாளர்கள் கையிலையும் தான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப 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 மன்றாடி கேட்டுக்கிறேன். உங்களோட பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். ஒரு ஒரு கிரிட்டிக்கும் ஒரு படம் கிரிட்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட பட்ஜெட் என்ன, அந்த படத்தோட மேக்கிங் என்ன, அந்த படத்தோட விஷயங்கள் என்ன அப்படின்னு கருத்து பண்ணி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். கம்பேரிசன் பண்ணி தயவு செய்து கிரிட்டிக்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா சினிமா கொஞ்சம் குத்துயிரும் கொலையுமா இருக்குது. அதை வாழ வைக்க வேண்டிய கடமை எங்களை விட உங்கள் கையில் தான் இருக்குது, உங்களுக்கு தான் இருக்குது. அதை நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். சில பேர் செய்கிற தப்புனால இன்றைக்கி ரொம்ப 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 கஷ்டத்தில் சினிமா இருக்குது. அந்த சில பேர் கையிலேருந்து தயவு செய்து சினிமாவை காப்பாற்றுங்க. அது எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. ஸோ இது என்னோட இயக்குனராக தாழ்மையான வேண்டுகோளுங்க. இந்த டீம் மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுக்கணும். அந்த சக்ஸஸில் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் நானும் இருக்கணும்னு எல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.